சொன்னால் பெருந்துறைக்கு மட்டுமல்ல, கொங்கு நாடு முழுவதும் இருக்கின்ற மக்களுக்கு இது பயன் கொடுப்பதாக இருக்கும். தமிழகத்தில் இருக்கிற அனைவரும் சரியான முறையிலே பயன்படுத்திக்கக்கூடிய ஒரு வசதியாக இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை இங்கே இருக்கும். அப்படிப்பட்ட இந்த மருத்துவமனையை அமைவதற்கு இந்த பகுதியை சார்ந்த அனைத்து கட்சிக்காரர்களும் கூட வர வேண்டும், உறுதுணையாக இருக்க வேண்டும், சேர்ந்து போராட வேண்டும். நமது பகுதியினுடைய மக்கள் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த கொங்கு மண்டலத்தினுடைய தேவைக்கு கொங்கு மண்டலத்தில் இருக்கிற அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர வேண்டாமா? ஒன்றிணைந்து போராட வேண்டாமா? கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி மட்டும்தான் இந்த கொங்கு மண்டலத்திற்கான கட்சியாக செயல்பட வேண்டுமா? மற்ற கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் எல்லாம் இங்கிருப்பவர்கள் திருநெல்வேலிக்கு சென்று அரசியல் செய்கிறார்கள், கொங்கு மண்டலத்திலே அரசியல் செய்யவில்லையா? அப்படி அத்துணை கட்சிக்காரர்களும் ஒன்றிணைந்து போராட வேண்டும் என்பதுதான் பொதுமக்களுடைய ஆசை.